Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸியில் நம்ம பஞ்சிமில் இருந்துட்டு நேராக கோவா, அதாவது கோவாவில் ஐயோ நம்ம இங்கேருந்து கோவாவில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸியில் வந்து போயிட்டுருக்கோம் மக்களே. இப்போ நம்ம போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Baga பீச்சுக்கு போயிட்டுருக்கோம்.
Sightseeing boating.
யா, போட்டிங் பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே போட்டிங் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா க்ரூஸ் எல்லாம் இருக்குது. வேற பார்க்குறக்கே செமையாக இருக்குது.
Oh, fish boating.
Yeah, is boating. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிங் லொகேஷன் நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. பாஞ்சிம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிங் போகிறக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பீச் பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மலையவே குடஞ்சு ஒரு மேலே ரோடு போட்ட மாதிரி வேற லெவலில் ரோடு போட்டு வச்சிருக்காங்க. யா, பார்த்தீங்கன்னா இது boating area.
Bombay High Court.
High court.
Right side में
Okay, மேலே இருக்கிறதா வந்து பாம்பே ஹை கோர்ட் அப்படின்னு சொல்றாங்க. Maharashtra, Goa. This is Goa. Okay, பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பிளேஸாக வேற லெவல்ல இருக்குங்க. பார்க்கவே இந்த அடிபொலியான வீடியோ வந்து 4K அவைலபிளாக இருக்கு, பார்த்துக்குங்க. Mumbai highway
ये
ऊपर
now is Porvorim.
Okay, Bombay highway.
देखिए हाईवे है, बॉम्बे हाईवे जाता है।
Okay, அப்படியே பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பனைமரம் உயரத்துக்கு வந்து மேம்பாலம். இந்த பாம்பே ஹைவே அப்படின்னு சொன்னார். கோவாவில் ஒரு பைக் டிரைவ். மக்காமசி லைட்டா சூப்பராக ஒரு எக்கோ சிஸ்டம் மாதிரி அப்படியே சூப்பராக இருக்கு.
High Court, High Court. This Parliament House.
Left சைடில் தான் பாம்பேயோட ஹைகோர்ட்டே இருக்குங்க.
Parliament House.
பாலமா இல்லை கப்பலான்னு தெரியல, அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்கு டிசைன் எல்லாமே. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவரை கூப்பிட்டு வாங்கப்பா, இன்னொரு 4-5 பாலத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுப்போம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வந்து 580 கிலோமீட்டரும், காட்டியாங் பீச்சுக்கு 12 கிலோமீட்டர், முப்பூசாக்கு 11 கிலோமீட்டர் வருதுங்க. Majestic Paradise. Okay, casino. Mumbai இங்கே கோவா வர்றப்ப கேசினோலாம் போகணும்னு நினச்சிங்கன்னா அதாங்க கேசினோ பேரடைஸ்க்கு போகிறது.
This is a new bridge from Mapsa, Panjim to Mapsa.
Panjim Mapta, okay.
To Mapsa. Start there.
பஞ்சிம்லேருந்து மொப்தா அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அதுக்கு போகிறக்காக புதுசாக மேம்பாலம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. Okay, Udupi pure veg. Welcome to Pilerne.
This area is Porvorim, huh?
Porvorim. Yeah. This is a mall.
Mall. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து Goa O called Goa.
Mall de Goa. Mall de Goa.
இதான் வந்து மால்தி கோவாவோட பார்த்தீங்கன்னா ஒரு மால் இருக்கு. பக்கத்தில் மெக்டோனல்ட்ஸ்லேருந்து வர இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பரான பிளேஸாக இருக்கு. சிக்கன் சைனீஸ், டாமினோஸ் இருக்கு, சிக்கன் சைனீஸ் இருக்கு. Kingfisher beer wine bar, Goa show wine shop. கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒயின் ஷாப்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்தியாவில் அதர் ஸ்டேட்ஸை விட டெரிட்டரி பிளேசஸ்ஸான, அதாவது கோவா, பாண்டிச்சேரி இந்த மாதிரி பிளேசஸ்ல லிக்கரோட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. புதுசாக மும்பை ஸ்ட்ரைட்டாக போவோம். கேட்டியாங் பீச்சுக்கு ரைட் லெஃப்ட் எடுத்துருவாங்க. இந்த கேட்டியாங் பீச்சுமே ஒரு நல்ல ஒரு பீச் தான். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் சம்திங் வந்து பாகா பீச் வரும். மோஸ்ட்லி லாஸ்ட் டைம் வந்து நான் கேட்டியாங் பீச் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். பாகா பீச்சுக்கு வந்து போகல. இந்த வாட்டி வந்து பாகா பீச் விசிட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். பைக்கில் போகிறப்போ ஒரு சூப்பரான ஒரு ஃபீல், எப்படி சொல்கிறது, அப்படியே நல்ல ஒரு நேச்சுரலான காற்று, அப்படியே ரெண்டு பக்கம் அப்படியே வியூ சுற்றி சுற்றி பார்த்துட்டு போகிறப்போ ஒரு சூப்பராக இருக்குது. என்னதான் காரில் ஏசி போட்டு நீங்கள் போனாலும் இந்த மாதிரி பைக்கில் போகிற ஒரு ஃபீல் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. இப்போ பைக்கில் போகிறத அந்த ஃபீலை பார்த்த உடனே போயிட்டு ஒரு ரெண்டல் பைக் எடுத்து ஓட்டணும் அப்படின்னு தோணும். ரோடுமே இங்கேயுமே அங்கங்கே கொஞ்சம் பஞ்சரான ரோடுகளுமே இருக்குது கோவாலையுமே. கேஎஃப்சி நம்ம தாத்தா கடை இவ்வளோ நேரம் காணோம்னு தேடிட்டு இருந்தேன். இப்போதான் மனசு சந்தோஷமா இருக்கு. மார்னிங் ஒரு பைக் ரைடு. இது ஒரு வேற லெவல்ல இருக்கு, பார்க்கவே சூப்பரா இருக்கு. ரோட்ல வந்து மாடுகள்லாம் போராட்டம் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். விழியிலே ஒரு காதலே விடிந்ததும் இங்கு தெரியாதாலே உனக்கென இங்கு வாழ்கிறேன். கோவா போலீஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் சுமோல லைட்டாக அங்கங்கே ஸ்டிக்கர் போட்ட வண்டி. கேஷ்னோ ப்ரைட், நிறைய கேஷ்னோ இருக்கும் போல இருக்கு இங்கே. ஓகே பார் கிச்சன் ஷாப்ஸ் எல்லாமே 10 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி கடையெல்லாம் நீங்கள் பார்க்குறதே கஷ்டம். நம்ம ஊர் மாதிரி ஸ்நாக்ஸ் கூட கிடைக்காது. நேற்று வச்ச சமோசாவும் காஞ்சி போன ரொட்டியும் தான் கொடுப்பாங்க காலையில் போனீங்கன்னா. அன்எக்ஸ்பெக்டட் பீர் ஷாப்ஸ். இந்த ஏரியாவெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு நடந்து வாக் பண்ணி போன மாதிரியே ஒரு ஃபீலுங்க. போன வாட்டி வந்தப்போ நிறைய இடத்த வந்து அப்படியே வாக்கிங்லேயே சரௌண்ட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா போட்டிங் 4500 ரூபா பை பர்சன்ஸ் சொல்லி வாட்டர் ஆக்டிவிட்டிஸோட போட்டிருக்காங்க. பட் ஆனால் அதை விட கம்மியான பேமெண்ட்லேயே கிடைக்கும். லாஸ்ட் டைம் வந்தப்போ நான் 1500க்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் மார்னிங் இருந்து ஈவினிங் மட்டும் கடலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் ஃபுட் அண்ட் ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் கடைசியாக கொண்டு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு போனாங்க. அந்தளவுக்கு சூப்பரான காட்டியங் பீச்லேருந்து ஒரு ட்ராவல்ஸில் வந்து நான் புக் பண்ணி போயிருந்தேன். இந்த வாட்டி நம்ம Baga பீச்சில் போய் அங்கே ட்ரை பண்ண போகிறோம். என்ன துர்பன் தர்பன் ஷோ பிபி கேஷ்டிக்கு போவோம். சம்போல்டா ஷோ சைனீஸ் டெம்பிள். கோவாவில் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. சர்ச் Tamil மேதுஸ் சர்ச்.
Tamizha.
மக்களே, இதுவரை வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். கோவானாலே ஃபாரினர்ஸ் அதிகமாக இருப்பாங்களே, பிரெஞ்சு பிரான்ஸு இவங்க ஒருத்தங்களை கூட இன்னும் வீடியோவில் காணமேடான்னு நீங்கள்லாம் நினைக்கிறது எனக்கு தெரியும். பட் நானும் அதே தான் நினைக்கிறேன். ஒருத்தங்களும் கூட காணமே, ரோட்டில் கூட பார்க்க முடியலையே அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய கட்டடம் எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தா ஓடெல்லாம் போட்டு ஓல்டு டிசைன்ல வீட்டெல்லாம் இன்னுமே இருக்கு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பழைய காலத்து ஓல்டு ஸ்டைலில் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக கட்டி டிஃப்ரெண்ட்டாக ஓடெல்லாம் போட்டு கேமராவெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. டெய்லி பேசிஸில் ரூம்ஸ் எல்லாம் இங்கே அவைலபிள் இருக்குது. இன்னுமே சர்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய காலத்து சர்ச் எல்லாமே இன்னுமே இங்கே இருக்குங்க. வீடு வந்து காங்கிரீட் மேலே வந்து இந்த மாதிரி ஓடு போட்டிருக்காங்களா இல்லை வீடே இப்படி தான்? இதாங்க Panaji.
This is Saligao. Saligao, Saligao.
Saligao
Saligao, yes.
இதுதான் சாலிகாம். பார்த்தீங்கன்னா பனாஜிலேருந்து தான் நம்ம வந்தோம்.
Saligao.
அது வந்து லெஃப்டில் போனோம்னா பனாஜி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
Go church, Saligao church.
Saligao church, okay. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாலிகாம் சர்ச் வந்து வரப்போகுதுங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க.
This famous church பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற சர்ச் வந்து சைடில் ஒரு சர்ச் வரப்போகுது. இதுதான் சாலிகான் சர்ச் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்பவே பழமையான ஒரு சர்ச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் சர்ச்லேயே பயங்கரமாக எப்படி சொல்கிறது டிசைனிங்கோட கட்டியிருக்க ஒரு சர்ச் இது. நல்லா இருக்கு பார்க்கவே. கோவா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபாரினர்ஸ் இருந்த இடம். இங்கே கிறிஸ்டியனிஸ் வந்து ரொம்ப அதிகம். ரொம்ப அந்த காலத்தில் வந்து இருந்திருக்காங்க. மேபி இப்போவும் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் மோஸ்ட் ஆஃப் இங்கே வந்து டெம்பிள்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்ச்சஸ் அதிகமாக இருக்கும். உள்ள கூட ஒரு டெம்பிள்ஸ் இருக்கு, ஒரு சர்ச் இருக்கு. கிளி மந்தி ரைஸ், எனக்கு பிடிச்ச மந்தி ரைஸ் இருக்கு. நீங்கள் ஒரு டூரிஸ்டோட ஒரு கம்பெனி, ஒரு டிராவல்ஸ் கம்பெனி தொடங்கணும் அப்படின்னா கோவாவில் வந்து ஒரு ஹோட்டல், அதாவது பெருசாக ஒரு பில்டிங்கை வந்து ரெண்டல் எடுத்து அதை ஒரு ஹோட்டலாக மாற்றிருங்க. அது போக டைரெக்டாக பேக்கேஜஸ் சூஸ் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு வண்டி வச்சு அங்கங்கே பிக்கப் பண்ணுறது, அவங்கள ட்ராப் பண்ணுறது. இவ்வளோ நேரம் கேட்டிருந்த ஃபாரினர்ஸை காணோம், ஏதோ ஒரு ஃபாரினர் ஒரு கம்பெனி நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the people இங்கே வந்து பேக்கேஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கிருந்து எடுக்கலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக இந்த மாதிரி பேக்கேஜஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா நிறையா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பிஸ்னஸ் இங்கே கொண்டு போகலாம். பெட்ரோல் விலை வெறும் 96 ரூபா 54 பைசா தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து 100 ரூபாயும் 100 ரூபா 101 ரூபா, கேரளாவில் வந்து 105 ரூபா 106 ரூபா வாங்குறானுங்க. என்னடா பண்ணுறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அண்டரில் வர்ற இடத்துல 95 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்குறாங்க. நீங்கள் 5 ரூபா 6 ரூபா எக்ஸ்ட்ரா விற்றுட்டு எப்போ பார்த்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் திட்டிகிட்டே இருக்கிறதா வேலையாக போச்சு. பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவஜியோட சிலை வந்து வச்சுருக்காங்க. மராத்திய மன்னர் சத்ரபதி சிவஜி. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டு இருக்குது. அதனால ஒரே சேரா ஒரு சைடில் கொத்தி போட்டுருக்கானுங்க.
முன்னாடி ஒரு பிளேஸ் சர்ச் இருக்கு. Project of Calangute panchayat. Yeah, Calangute panchayat வந்துடும். அதாவது கலங்கட் பீச். என்ன சொல்றீங்க? கோவால எருமை மாடு இருக்கா? அதுவும் மேய்ச்சிட்டு இருக்கு. வாக்கிங் வந்து சூப்பரான ஒரு பிளேஸ். முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு நேராக முன்னாடி ஒரு சர்ச் வரப்போகுது. ஆஹா, காட்டு கலங்கட் சர்ச். இதான் வந்து பார்த்தீங்கன்னா கலங்கட்டில் இருக்க பெரிய சர்ச்சுங்க. கலங்கட் பீச்சுக்கு வந்து இப்போ நம்ம ரைட்லேயும் போகலாம், லெஃப்ட்லேயும் போகலாம். நம்ம பாகா பீச்சுக்கு ரைட்டில் தான் போய் ஆகணும். அர்ஜுனாவுக்கு அந்த சைடு போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் ஸ்டேஷன்ஸ் ஒரு சில பிளேசஸ்ல எல்லாம் இருக்குது. மேபி நீங்கள் ரெண்டல் பைக்கெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஃபியூல் பெட்ரோல் பங்க் அப்படின்ட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு நியரஸ்ட் பங்க்ஸ் எல்லாம் காமிச்சிரும். ஏடிஎம்ஸும் நீங்கள் அதே மாதிரி இதில் வந்து செக் பண்ணிக்கலாம்.
Hotel. Because hotel.
Yeah hotel, yeah okay.
Hotel is
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் நிறையா இருக்குங்க. ஸ்டே பண்ணுறதுக்கான ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கும். திருவேலன் டிராவல்ஸ், ஆந்திர பிரதேஷ்லேருந்து ஒரு டிராவல்ஸ் வண்டி வந்திருக்கு. மேபி இங்கே வந்து ட்ரிப் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் லாங்லேருந்தெல்லாம் வர்றீங்களா? அங்கேருந்தெல்லாம் நீங்கள் டிராவல்ஸ் வண்டி எடுத்துகிட்டு வராமல் இங்கேயே வந்து நீங்கள் ரெண்டலுக்கு எடுத்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கோவா வந்து சுற்றி பார்க்கலாம். ஓன் வண்டிக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக வராதே, நான் ரெண்டல் கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க. பட் ஓன் வண்டியில் நீங்கள் அங்கேருந்து வர்ற charges, petrol, maybe tolls, diesel இதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே அதை விட உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் கம்மியாகவே கிடைக்குங்க. ஒரு நாளைக்கு 1200லேருந்து 2500க்குள்ளேயே உங்களுக்கு கார்ஸ் கிடைக்கும். அதுக்கு பெட்ரோல் ஒரு டீசல் அடிச்சுட்டு உங்களுக்கு எங்கே போகணுமோ அங்கெல்லாம் போய்க்கலாம்.
என்ன ரோட்டரில் ஒரு திமிங்கலத்தை நிறுத்தி வச்சிருக்க மாதிரி இருக்குது. என்னடா மீன் இது இவ்வளவு கொடூரமா இருக்கு? ஐயோ கொசுவா அது? ஒரு ஆங்கிள் பார்க்குறப்போ பயங்கரமான ஒரு மீன் மாதிரி இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தா தான் அர்போராங்கிற பிளேஸ்க்கு வந்து வந்துட்டோம் கோவாவில். இங்கே பீச் ரெசார்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும்.
इधर का एमएलए का ऑफिस आता है।
இல்லைக்கா okay
MLA Michael Lobo
MLA
इसका घर बीजेपी का
எம்எல்ஏ கர் யா ஓகே. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவோட வீடு இருக்குது அப்படின்னாங்க. Office of MLA Calangute, Shri Michael V Lobo, member of the legislative assembly.
Michael Lobo.
எம்எல்ஏக்கு office இருக்குது. நீங்கள் திங்கக்கிழமையில திங்கள் டேஸில் வந்து இங்கே ஆஃபீஸில் வந்தீங்கன்னா, அதாவது பிஜேபி எம்எல்ஏவோட ஆஃபீஸுங்க.
Told.
இங்கே வந்து ஆஃபீஸ் எம்எல்ஏ ஆஃபீஸில் ஆள் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கட்டாகி கிடக்குது. ஓ நோ, கேபிள் ஒயர் வந்து கட்டாகி கிடக்குது. ஃபைபர் நெட்டை கேபிள். இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாரி. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் oh no danger is danger தான்.
चल मराई।
இன்னும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கிளம்பிட்டோம். ஒரு எக்கோ பார்க்குள்ளே வந்த மாதிரி ஊரே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீல் வருதுங்க எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. கலர் கலராக ஸ்கூட்டி எல்லாம் இருக்குது, ரெண்டல் ஸ்கூட்டிஸ். லாஸ்ட் டைம் இதுக்குள்ளேயெல்லாம் நான் நடந்து வந்திருக்கேன். இப்போ லெஃப்டில் வந்து ஒரு இறக்கம் வரும் பார்த்துக்குங்க, காமிச்சு தரேன். Wine shop, pedal kaju. Weekend week holidays டைம்ல எல்லாம் ஐயோ மாடு.
வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா ரூம்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரேட் வந்து எக்ஸ்பென்ஸ் அதிகமாக சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஹோட்டல் ஃபுட்டு, தமிழ்நாடு ஒரு கடையை பார்த்துட்டீங்க.
ये फेमस होटल है बाहर में।
யா லொகேஷன் கா நாம்?
Baga भी Baga तक।
அர்போரா. ஓகே, அர்போரா பிளேஸில் Baga பீச் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஹோட்டல் வந்து இருக்குங்க. தமிழ்நாடு ஒரு ஹோட்டலுமே இருக்குது. நீங்கள் சாப்பிட்லாம் சாப்பிட்டுக்கலாம்.